மது அருந்தும்போது தகராறு, பீர் பாட்டிலால் குத்தி வாலிபர் கொலை, நண்பர்களுக்கு வலைவீச்சு. புதுவை லாஸ்பேட்டை கள்ளிமேடு மைதானம் அருகே வாலிபர் ஒருவர் முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாலிபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் கருவடிக்குப்பம் மேட்டுத்தெருவைச் சேர்ந்த அப்பு என்கின்ற பிரதாப் என்பதும் அவர் மீது அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிய வந்தது. கொலை செய்யப்பட்ட பிரதாப் மற்றும் அவரது நண்பர்களுடன் கொல்லிமேடு மைதானத்தில் அமர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது மது போதையில் ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் நண்பர்கள் குத்தியதால் பிரதாப் இறந்திருக்கலாம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் பிரதாப்பின் நண்பர்களான கொலையாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். புதுவையில் கடந்த நான்கு நாட்களில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இதனால் புதுவை மக்களிடையே பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது.